Hi friends, வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டிஎன் RERA அப்படின்னா என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட முக்கியமான வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஎன் RERA அப்படின்னா என்ன? Tamil Nadu real estate regulatory authority, அவ்வளோதாங்க. அது நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா இன்றைக்கி டேட்டுக்கு நம்ம அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு இடத்த வாங்கி விற்கிறதுக்கு ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. அவங்க மூலமாக ரெஜிஸ்டர் ஆகிற எல்லா லேண்டுமே பார்த்திங்கன்னா இப்போதைக்கு டிஎன் RERA லைசன்ஸோட தான் ஆகுது. ஸோ அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது அந்த லைசன்ஸ் தேவை, அதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய இடத்த தேடுறாங்க. என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அது கூட தெரியாமல் சென்னைக்கும் நாகர்கோவிலுக்கும் இல்லை வேறு சிட்டிக்கும் தேடி ஓடி ஆடி அங்கங்கே அலைகிறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. உங்களுக்கு இந்த லைசன்ஸ் தேவைன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அப்புறம் ரெண்டாவதாட்டு உங்கள் ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. மூணாவதாட்டு உங்கள் பேன் கார்டு எடுத்துக்கோங்க. இந்த மூணையும் எடுத்துக்கிட்டு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கிறேன், அதில் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் எப்போ அவைலபிலிட்டியோ உங்களுக்கு நான் ரிப்ளை தர்றேன். நீங்கள் இந்த RERA லைசன்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த RERA லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் டேட்லேருந்து ஒன் மந்தில் மேக்ஸிமம் கிடச்சிரும். அப்புறம் அந்த அப்ளிகேஷன் அந்த லைசன்ஸ் கிடச்ச டேட்லேருந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு உங்களுக்கு வேலிடிட்டி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நீங்கள் தேவைன்னா ரினியூவல் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான். இந்த தகவல் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன பயனுள்ளதாக இருக்கும்னு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. மற்றொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். பாய் பாய்.